அன்புள்ள Astro glitz அன்பர்களே வணக்கம். SevvaiPeayarchi பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் 7ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்கிறார். மேஷ ராசியினருக்கு ராசிநாதனும் செவ்வாய், அஷ்டமஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். ராசிநாதன் வலுவிழந்து இருக்கிறார். அவர் நீச்சம் அடைவதால் உடல் நல குறைபாடுகள் உண்டாகலாம். உடல் நலனில் கவனம் தேவை. அடுத்து தங்களுக்கு மேஷ ராசினருக்கு உடல் நலனில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விளைச்சலை பொறுத்தவரை செவ்வாய் ஓரளவே அனுகூலம் கொண்டுள்ளார். இருந்தாலும் சுக்கிரன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் சற்று பலமாக இருப்பதால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வின்றி உழைக்க நேரிடும். உழைப்புக்கேற்ற விளைச்சல் வருமானம் கிடைப்பது கடினம். மனதிற்கு உற்சாகத்தை, சிறு வருமானம் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கலாம். கால்நடைகள் நல்ல அபிவிருத்தியை அடையும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் மருத்துவரை சென்று சந்தித்தல் வேண்டும். உங்களுடைய எதிர்கால நலனுக்காக சொல்கிறோம். சிக்கனமாக இருக்க வேண்டும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்தல் வேண்டும். தாங்கள் செய்ய வேண்டியது, உத்தியோகத்தை பொறுத்தவரை உழைப்பு அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை எதிர்பார்த்தது கடினம். மற்றவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டாகும். ஏற்கனவே மேச ராசினருக்கு விரய ராசியில் சுக்கிரன், புதன், ராகு, சனி போன்ற கிரகங்கள் இணைந்துள்ளன. 5 கிரகங்கள் இணைந்துள்ளன. எப்படியோ இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் தங்களை காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறார். ராசிநாதன் வலுவிழந்து இருக்கிறார். 6ஆம் இடத்தில் கேது. சில பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாம். ஆக தாங்கள் தீவிரமாக சிந்தனை செய்து செலவுகளில் திட்டமிட்டு செலவு செய்தல் வேண்டும். உடல் நலனை பராமரித்தல் வேண்டும். வீட்டில் கணவருடன் அனுசரணையாக இருத்தல் வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை மறு வார்த்தை கொல்லும். பேச்சுக்களில் கவனம் தேவை.
அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு அரசியலில் செல்வாக்கு ஓங்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். தாங்கள் செய்ய வேண்டியது, ராசிநாதன் செவ்வாய் நீச்சமடைந்திருப்பதால் செவ்வாய் கிழமைகளில் உபவாசம் இருத்தல் வேண்டும். செவ்வாய் கிழமைகளில் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். செவ்வாய் கிழமைகளில் சிவப்பு நிற ஆடைகளை அணிதல் வேண்டும். நன்மைகள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.